வணக்கம், என் பேர் விக்னேஷ். நான் இருக்கிற பகுதி வந்து கோயம்புத்தூர் Smart City. இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம். என்னென்னா, ஒரு சில ஏரியாவில் தண்ணி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, தெரு விளக்கு இல்லை அப்படின்லாம் நிறைய பார்த்துருப்போம். இந்த ஸ்மார்ட் சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் தொண்ணூற்றி ஏழாவது வார்டில் கோண்டிஸ் காலனின்னு ஒரு பகுதி, அங்கே இருக்க வீடே இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட வீடு என்னென்னா, அவங்க பயன்படுத்தக்கூடிய சேலைகள், பயன்படுத்தி முடித்த அந்த வேட்டி, ஸோ இது எல்லாத்தையும் கட்டி அதுக்குள்ளே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை, நடக்க முடியாத குழந்தை இருந்து உள்ளுக்குள்ளே பாம்பு வந்துச்சுன்னு சொல்லி எங்கிட்ட சொல்லும்போது நாங்கள் போய் இலவசமாக ஒரு வீடு கட்டி கொடுத்தோம். ஆனால் பல வீடுகள் இன்னும் அப்படியே அங்கே இருக்கிறாங்க. அதுக்குள்ள வயசுக்கு வந்த பெண்கள் இருக்கிறாங்க, வயதான பெண்கள் இருக்கிறாங்க, நடக்க முடியாத ஆண்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப பாவங்க. அவங்க வந்து பா வேற மாநிலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்மளையே நம்பி ஒரு தமிழராக அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த எதுவுமே கொடுக்கல. ஆனால் ஒன்று மட்டும் இந்த அரசாங்கங்கள் கொடுத்துருக்கு, என்னன்னா வாக்காளர் அடையாள அட்டை. அவங்களோட வாக்கு வேணும்னு நினைக்கிற இந்த அரசு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குங்க. ஓட்டுக்கு மட்டுமே கரெக்டாக எலெக்ஷன் வரும்போது பணம் கொடுத்து அதை விலைக்கு வாங்குறாங்க. ஸோ அதை மட்டுமே பயன்படுத்தணும்னு நினைக்கிற அரசு கொஞ்சம் மனிதாபிமானத்தோட அவங்களுக்கான வீடுகள் கட்டி கொடுக்கலாம். பெரிய பில்டிங் கட்ட முடியலன்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சின்னதாக ஒரு ஃபேவர் பிளாக்லையோ அல்லது வந்து சிமெண்ட் சீட்லையோ கூட அவங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். பட் ரொம்ப பாவம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் கோட்பாடு. ஸோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறத எங்கள் தளபதியோட சிந்தனையும் சரி. ஸோ அதுபடி நிச்சயம் தமிழக வெற்றி கழக ஆட்சியில் அவங்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்போங்கிறதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.